ஸோ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து ஏஎஸ்ஐக்கு வழங்கப்பட்ட அந்த கீழடி ஆய்வு குறித்தான ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடியே வந்து ஏஎஸ்ஐ வந்து அந்த ஆய்வை வந்து நீங்கள் மறுபடியும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ஜூன் 10ஆம் தேதி அன்னைக்கு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் அவர்கள் வந்து கீழடி குறித்தான இன்னும் அறிவியல் பூர்வமான எந்த ஒரு ஆய்வும் வந்து வரல, ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் எந்த மாதிரியான ஆய்வு முடிவுகள் அப்படின்றது வர இருக்கு. குறிப்பாக கஜேந்திர சிங் அவர்கள் சொன்ன இந்த கருத்தை வந்து நம்ம அறிவியல் பூர்வமாகவும் சரி, ஆய்வு பூர்வமாகவும் அரசியல் பூர்வமாகவும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
கஜேந்திர சிங் வந்து அடிப்படையில் அரசியல்வாதி. அவர் சொன்ன ஒரு கருத்து இந்த கீழடி அதனுடைய அறிக்கையை குறித்து தொல்லியல் அறிஞர்கள் முடிவு பண்ணலாம், வரலாற்றாளர்கள் முடிவு பண்ணலாம், தொழில்நுட்பம் சார்ந்தவர்கள் முடிவு பண்ணலாம், அரசியல்வாதிகள் இதை பற்றி கருத்து கூறுவது சரியில்லை அப்படின்னாரு. இது அவருக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். அவர் அமைச்சர், அரசியல்வாதி அமைச்சராகிறார். ரெண்டாவது, அவர் துறை சுற்றுலாத்துறை மற்றும் இந்த பண்பாட்டுத்துறை, கலாச்சாரம் துறை, அதில் ஒரு சப்கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த சப்கமிட்டியின் நோக்கம் சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம், வேதகால நாகரிகம் என்று மாற்றுவதற்கான முடிவுகளை எடுப்பதற்காக ஒரு கமிட்டி.